வணக்கம். இன்றைக்கு இந்த மலைகளை பற்றியும் தரைகளில் உள்ள கற்களை வெட்டியெடுப்பது பற்றியும் பேசி மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இன்றைக்கு நாம் இதை பேசிக்கொண்டிருக்கின்றோம். மலைகளை உடைப்பதற்கு நாம் எந்த வகையிலும் முன்வரக்கூடாது. ஏனென்றால் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற மலைகளிலே இரண்டு வகையான தொடர்கள் இருக்கின்றன. ஒன்று மேற்கு தொடர்ச்சி மலை, இன்னொன்று கிழக்கு தொடர்ச்சி மலை. உலகிலேயே மிக மூத்த மலைகள் இந்த இரண்டு மலைத்தொடர்களும். அதுவும் கிழக்கு மலைத்தொடரை விட மேற்கு மலை தொடர்ச்சி. இப்போ நாம் இருக்கிற இடம் மேற்கு மலை தொடர்ச்சி. இந்த மேற்கு மலை தொடர்ச்சி என்பது உலகத்திலேயே மிக பழமை வாய்ந்த மலைகள். இந்த மலைகளும் அதே போல மரங்களும், மரம் செடி கொடி வகை எதுவாக இருந்தாலும் அந்த வகைகள் தோன்றின இடம் நம்மிடம். அது ரொம்ப முக்கியமானது. அந்த உயிரினங்களும் சரி, தாவர இனங்களும் சரி, எதுவாக இருந்தாலும் முதன் முதலாக தோன்ற ஆரம்பித்த மண் நம்மண். ஏனென்றால் நம்முடைய மண் நடுநிலை கோட்டிலிருந்து ஏறத்தாழ 8 டிகிரி தூரத்தில் வடக்கே தான் இருக்கிறது. ஆனால் முன்னொரு காலத்திலே நடுநிலை கோட்டின் பக்கத்திலேயே நம்முடைய நிலப்பகுதி இருந்தது. அது இன்று கடல் வாய்ப்பட்டு பல்வேறு விதமான மாறுதலுக்கு உள்ளாகிவிட்டது. ஆனால் அது இந்த நிலப்பரப்பு தான் உலக புவியியலாளர்கள் அது ஒத்துக்கொள்கிறார்கள். பூமத்திய ரேகை பக்கத்தில் தான் அந்த உயிரினங்கள் தோன்ற முடியும். அதற்கேற்ற வசதி உள்ள வாய்ப்பு, தட்பவெட்பங்கள் எல்லாமே அந்த இடத்திற்கு தான் உண்டு என்பதை ஒத்துக்கொள்கின்றார்கள். அந்த வகையிலே மனித இனங்களாலும் சரி அல்லது உயிரினங்களாலும் சரி, இந்த மாதிரி மர வகைகளாக இருந்தார் எல்லாமே நம்முடைய மண்ணிலிருந்து தோன்றி பல்வேறு வகையில் பரிணாமம் எடுத்து இன்றைக்கு பல இடங்களிலே பிரிந்திருக்கிறது. இந்த பிரிவுக்கு காரணம் நில உடைவு. இந்த முன்னால் ஆரம்பத்தில் இந்த நிலம் என்பது ஒரே கண்டமாக இருந்தது. இன்றைக்கு பல்வேறு கண்டமாக ஆகிவிட்டது. இந்த பல்வேறு கண்டமாக ஆகிவிட்டதால் எல்லோரும் என்ன நினைக்கிறார்கள், ஏதோ ஒவ்வொரு நாடும் தனித்தனி நாடு, நமக்கு உரிய நாடு, நமக்குரிய நாடு என்பதில் தவறு. ஆனால் இந்த நாடு என்பது முன்னால் ஒரு காலத்தில் ஒரே நிலமாக இருந்த ஒரு நிலப்பரப்பு.
ஆனால் இந்த நிலப்பரப்பு ஆகினப்போ அந்தந்த ஏரியாவுக்குள்ள தட்பவெட்புக்கு ஏற்ப அங்குள்ள மக்கள் அல்லது உயிரினங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கேற்ப தங்களை தகவமைத்துக் கொண்டு வாழ முடியும். அப்படி வாழ்ந்தால்தான் அந்த உயிர் தங்கும். டார்வின் என்ன சொல்கிறாருன்னா, எந்த உயிர் தன்னை தற்காத்து கொள்ள முடியுமோ அந்த உயிர் தான் நிலை பெற்று வாழ முடியுங்கிறார். அப்போ அந்தந்த இடத்துக்கேற்ப அந்தந்த சூழலுக்கு ஏற்ப தன்னை தகவமைத்துக் கொள்ளாத எந்த ஒரு இனமும் அழிந்துவிடும். அப்படி நிறைய இனங்கள் அழிந்திருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் இன்றைக்கு இந்த மலையை எடுத்துக்கொள்ளுங்கள் அல்லது இந்த மரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த இரண்டும் தான் மழைக்கு அடிப்படை. இந்த ரெண்டு இல்லைன்னா மழையே கிடையாது, மழை பெய்யாது, மழை பெய்ய முடியாது. ஏனென்றால் மழை மேகங்களை தடுத்து நிறுத்தி அதை கீழே மழையாக விழுவது இந்த மலை. உயர்ந்த எங்கெங்கெல்லாம் உயர்ந்த மலைகள் இருக்கிறதோ அந்த மலைகள் தான் அந்த மேகங்களை தடுத்து நிறுத்தி அதை மழையாக பொழிய வைக்கிறது. அதற்கு அந்த பசுமையாக இருக்கக்கூடிய அந்த பசுமையை கொடுக்கக்கூடியது மரங்கள். அதனால இந்த இரண்டுமே மலைக்கு இரண்டு கண்கள் போன்றது, நீர் ஊற்று போன்றது. இது இந்த அடிப்படையில் தான் இப்போ நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறதுனால தான் கேரளத்தில் பெய்யக்கூடிய மழை நமக்கு கிடைக்கிறது. அதே போல அங்கிருந்து வடகிழக்கு, அந்த வடகிழக்கு பருவமழை எடுத்துக்கொண்டால் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கிறதுனால தான் அந்தந்த ஏரியாவில் அந்த மலையை தடுத்து மழை பெய்கிறது. இப்போ மலையே இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, இது ஒரு வறண்ட காடு. வறண்ட காட்டில் இன்றைக்கு நீங்கள் அமெரிக்கா, இந்த ஆப்பிரிக்காவை எடுத்துக்கிடுங்க, பெரும்பகுதியான இடங்கள் வறண்ட காடுகள். மலை அங்கே மலைகள் அதிகம், காடுகள் அதிகம். ஆனால் அங்கே என்னன்னா வறண்ட பிரதேசங்கள் அதிகம். நீங்கள் அங்குள்ள பழங்குடிகளை பார்த்தீங்கன்னா அங்கே தான் வாழ்கிறான். அது எப்படி வாழுவான், எப்படி தன்னுடைய உயிர்களை காப்பாற்ற முடிகிறது, எப்படி தங்களுடைய உயிரினங்களை பெருக்க முடிகிறது என்பது அது ஒரு பெரிய புதிர். அந்த புதிருக்குள்ளேயே அவன் தன்னை தகவமைத்துக் கொள்ள அவன் வாழ்றான். இப்போ நம்ம போனால் வாழ முடியாது, ஆனால் அவன் வாழ முடியும். ஏன்னா அதுக்கேற்ப அந்த சூழலை அவன் மனசு ஏற்றுக்கிட்டது. அந்த ஏற்றுக்கொள்வதனால் அந்தந்த இடங்களுக்கு ஏற்ப அவன் வாழ்றான். அப்போ நம்முடைய மழைக்கு அடிப்படை, சுற்றுப்புற சுகாதாரங்களுக்கு அடிப்படை எல்லாமே இந்த மழையும் மரங்களும் அடிப்படை இருக்கதால் இந்த மரங்களை மலைகளை வெட்டி உடைத்து கற்களாக பயன்படுத்துவதற்கு அதற்கு அரசு முன் வரக்கூடாது. அதற்கு எந்த விதமான உத்தரவும் கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் காலப்போக்கிலே இந்த மலைகளெல்லாம் வெட்டி எடுக்கப்படுமானால் இந்த நிலமானது தரைமட்டமாகி மழை இல்லாமல் வெட்ட வெளிச்சம் ஆகிவிடும். இன்றைக்கு சொல்லுகிறார்கள், நான் 8 வழிச்சாலையை போடுகிறோம், 4 வழிச்சாலையை போடுகிறோம் எல்லாம் சொல்லுகிறார்கள். இன்றைய காலகட்டத்திற்கு தேவை. ஒரு காலகட்டத்தில் இந்த நிலப்பரப்பு சுடுகாடு ஆகுமானால் இதையெல்லாம் செய்து என்ன பயன்? அதை யார் உபயோகிப்பார்கள்? எப்படி உபயோகிக்க முடியும்? எதற்காக உபயோகிக்க முடியும்? எனவே இந்த ஒரு திட்டமானது நீண்ட காலத்திற்கு மக்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். நீண்ட காலத்திற்கு இந்த நாட்டுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு நீண்ட ஒரு நெடிய ஒரு பார்வையில் அந்த திட்டங்கள் அமைந்தால்தான் நாடு இன்றைக்கு மட்டுமில்லை நாளையும் ஒரு நிலை பெற்று வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எனவே அரசானது அல்லது அந்த கனிம வளத்துறையானது இதையெல்லாம் தயவு செய்து சற்று உன்னிப்பாக கவனித்து அந்த கனிமங்களை வெட்டி எடுப்பதில் டங்ஸ்டன் சுரங்கத்தை வெட்டி எடுக்கிறதுக்கு தடை பண்ணாங்க, மக்கள் போராடினாங்க, வெற்றி அடைஞ்சாங்க. அப்போ இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் இன்றைக்கு பல இடங்கள்ல அந்த கனிம வளத்தை வெட்டி எடுக்கக்கூடாது என்று போராட்டங்கள் நடத்துறாங்க, பல்வேறு விதமான தடுப்புகள் செய்கிறாங்க. அது மனித உள்ளத்துக்கு ஏற்றது. அந்த மனித உணர்வை நாம் மதிக்க வேண்டும். குடிதழிய கோலோச்சு மன்னன் அடிதழிய நிற்கும் நாடு என்று சொல்லுகிறார் திருவள்ளுவர். எனவே எந்த ஒரு அரசு தன்னுடைய குடியை தழுவி குடிமக்களுக்காக நன்மை செய்கிறதோ அந்த அரசு தான் அரசு. அல்லாத அரசுகள் எல்லாம் பேரளவுக்கு தான் அரசு என்று சொல்ல முடிய உண்மையான அரசாக இருக்க முடியாது. எனவே நம்முடைய நாட்டு மக்கள் நலன் கருதி, நீண்டகால நலன் கருதி இந்த மலைகளை தரையிலாக இருந்தாலும் சரி அல்லது மலையெல்லாம் இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன், பல ஏக்கர் கணக்கில் கீழே பள்ளமாக தரையில தோண்டி எடுக்கிறாங்க. முதல்ல என்ன நினைக்கிறாங்க, சில இடங்கள்ல கல் மேலேயே கிடைக்கும், சில இடங்கள்ல 30-40 அடி தோண்டினாலும் கல் கிடைக்காது. அந்த 30-40 அடி வரைக்கும் என்ன செய்றாங்க, அந்த கிராவலுங்கிற பேர்ல அதை தோண்டி எடுக்கிறாங்க. அப்போ ஒரு 4-5 ஏக்கர் தோண்டி எடுத்ததும் அந்த இடம் அவ்வளோ 30 அடி பள்ளமாயிருது. அதுக்கு பிறகு கல்லை வெட்டி எடுக்கிறாங்க. அது அரசு வரமுறையை மீறி, அரசு ஒரு வரைமுறை வச்சிருக்கு, இத்தனை அடி ஆழம் தான் எடுக்கணும், இத்தனை சதுர பரப்புல தான் எடுக்கணும்னு ஒரு கட்டுப்பாடு விதிச்சுதான் அந்த லைசன்ஸ் கொடுப்பாங்க. அதை மீறி அவங்க எடுக்கிறாங்க. இப்படி எடுக்கிற போது அப்ப அந்த இடம் எந்த காலத்திலும் பயன்படுத்த முடியும். கீழே 100, 200 அடி, 300 அடி பள்ளமாகுது. பின்னால் அதை பயன்படுத்த வேண்டுமானால் அதை எதை கொண்டு நிரப்புவது? அந்த பள்ளத்தை தூண்டில் வளையம் கடற்கரையில போடுறாங்க, தப்பு இல்லை.
ஆனா முன்னாலெல்லாம் யாரு இந்த கல்லை வெட்டி காலை வெட்டி கொண்டு போட்டாங்க தூண்டில் வளையத்துக்கு? ஏதோ ஒரு வகையில அதற்கேற்ற அந்த மண்களை கடற்கரை மண் அந்த உள்ளுக்குள்ள ஆழப்படுத்துவாங்க, அந்த தண்ணி வராம. அப்போ அதற்கேற்ற சூழலை உருவாக்கணும். அதே போல மீனவர்களுக்கு அது பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமானால் கடலை கொண்டு கல்லை வெட்டி தான் அங்கே பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமான இல்லை. அந்த பணத்தை, அந்த கல்லுக்கு அரசு என்ன செலவழிக்கிறதோ அதில் ஒரு பகுதி பணத்தை செலவழித்து அந்த மீனவர்களுக்கு கடற்கரையிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்திலே அவங்களுக்கு இனாமாக அந்த வீட்டை கட்டி கொடுக்கலாம், அந்த வீடையே கட்டி கொடுக்கலாம். எனவே அந்த கடலை அழிக்க வேண்டியதில்லை. நாளை ஒரு நேரம் அந்த இது, அது மட்டுமில்லை, மலைகள் இன்னொரு இது, இந்த பூமி ஒழுங்கா சமநிலையில் சுத்த வேண்டுமானால் அதற்கு மலைக்கும் பங்குண்டு. அந்த பேலன்ஸ், அந்த பூமியை இப்ப என்னை சுத்திக்கிட்டு இருக்கு, அதை வேறு விதமா சாய்வு இல்லாம அதை சமநிலைப்படுத்தக்கூடியதுக்கும் அது முக்கியமான ஒரு பங்களிப்பு இந்த மலைகளுக்கு இருக்கிறது. அப்போ எல்லா வகையிலுமே எடுத்துக்கிட்டா அந்த குறிப்பா மலைகளை வெட்டி எடுப்பது என்பது அது மிகப்பெரிய தவறு, நிலத்தாய்க்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். எனவே நிலத்தாயினுடைய நீழ்புகழை வாழ வைப்பதுதான் மக்களுடைய கடமையாக இருக்க வேண்டும், அரசினுடைய கடமையாக இருக்க வேண்டும், சமூக நல ஆர்வலருடைய கடமையாக இருக்க வேண்டும். அதற்கேற்ப தங்களுடைய பணிகளை மனங்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.